வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களின் அன்பு அம்மா சரிதா பேசுகிறேன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனல் மூலிமா உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நம்ம எளிய முறையில் வீட்லேயே மூலிகைகள்லாம் வளர்த்தி அதை எப்படி நம்ம உணவில் சேர்க்கறதுன்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். பதினஞ்சு பச்சை மூலிகைகளை அரைச்சி ரசம் வச்சுட்டோம். அடுத்தது புளியே சேர்த்தாம அஞ்சு ரசம் வச்சுருக்கோம். புளியே சேர்த்தாம பத்து ரசம் வைக்க போகிறோம். மொத்தம் இருபது வச்சாச்சுங்க. இப்போ இருபத்தி ஓராவது மூலிகையாக வேப்பம்பூ வேப்பம்பூவை நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வேப்பம்பூவை வச்சு எப்படி ரசம் வைக்கிறதுன்னு நான் சொல்லித்தர போகிறேன். அதாவது குழந்தைகளுக்கு இந்த வேப்பம்பூவையும் நாலஞ்சு மிளகும் சேர்த்து கொடுத்தா பூச்சி மாத்திரை சாப்பிட்ற அளவுக்கு இதில் பவர் இருக்குங்க. வயிற்றுல பூச்சி இருக்கிற குழந்தைங்களுக்கு இதை மாதிரி வேப்பம்பூ கொஞ்சமும் இது மாதிரி வேப்பம்பூவும் அது கூட ஒரு அஞ்சாறு மிளகும் சேர்த்து சாப்பிட கொடுத்தோம்னா அது வந்து பூச்சிகளை கொல்லக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்ததுங்க. இந்த வேப்பம்பூ வந்து கோடை காலத்தில் மட்டும்தான் கிடைக்குங்க. இது கோடை காலத்தில் மட்டும்தான் பூ பூக்கும். மற்ற நேரம் காய் வச்சு காய் தான் கிடைக்கும். நம்ம அந்த கோடை காலத்தில் கிடைக்கும் போது என்ன பண்ணணும், நம்ம வேப்பம்பூவெல்லாம் கலெக்ட் பண்ணி நிழலை உ உலர்த்தி அதை எடுத்து நம்ம பத்திரமா சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அதை நம்ம அடிக்கடி மாதம் ஒரு டைம் அந்த மாதிரி நம்ம ரசம் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தா வயிற்றுல பூச்சி தொல்லை அந்த மாதிரி எதுவுமே வராது. இந்த அளவு வேப்பம்பூவும் இந்த மிளகும் சேர்த்து வாயில் மெல்லி சாப்பிட்டா வயிற்றுல பூச்சி இருக்காதுங்க, மலக்குடல் சுத்தமாயிடும். ஆனால் இந்த மாதிரி குழந்தைங்கள்லாம் இதை மெல்லி சாப்பிட முடியாதுல்ல, அதனால அதே மாதிரி வயசானவங்களும் இதை மெல்லி சாப்பிட முடியாது, பல்லு இல்லாதவங்களாம். அதனால நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், இதை வந்து மிக்சியில் ஒரு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் நிறையா பூ எடுத்து மிக்சியில் அரைச்சி ரசமாக வச்சு வச்சு நம்ம அவங்க குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்க போகிறோம். இப்போ வாங்க வேப்பம்பூ ரசம் வைக்கிறது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நம்ம அறுசுவைகள்லேயும் நம்ம அதிகமாக சாப்பிட்றது இனிப்பு சுவை. நம்ம அதில் க எடுத்துக்காத சுவைன்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி கசப்பு தான். இதுவே நம்ம ரசம் வச்சு சாப்பிடும்போது அந்த கசப்பு அதிகமாக தெரியாது, நம்ம ரசம் சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதில் கசப்பு சுவை கலந்துருக்கும். இந்த கசப்பு சுவையை அதிகமாக சேர்த்துக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை மாதிரி ரசம் வைக்க போகிறோம். அதில் நம்ம ரசப்பொடியில் வெந்தயமும் சேர்த்து அரைச்சிருக்கிறனால அதுலேயும் கசப்பு இருக்கும். நம்ம டெய்லியும் உட உணவில் இந்த மாதிரி கசப்பு சேர்க்கும்போது நம்மளுக்கு இந்த சுகர் கம்ப்ளைண்ட் அந்த மாதிரிலாம் எதுவுமே வரவே வராதுங்க.
வாங்க வேப்பம்பூ ரசம் வைக்கிறது எப்படின்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். கோடை காலத்தில் மட்டும்தான் இந்த பூ கிடைக்கும். நீங்கள் மார்ச், ஏப்ரல், மே இது மூணு மாதத்துக்குள்ளே தான் கிடைக்கும். நாங்களே லேட்டாகி எடுத்தனால பூவே கிடைக்கல, கஷ்டப்பட்டு தொலைவி கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். நீங்கள் வந்து மார்ச் ஏப்ரலில் பார்த்தீங்கன்னா நிறையா பூ இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் அதை பொறுக்கிட்டு வந்து பறுக்கவே வேண்டாம், மரத்துலேருந்து டைரெக்டாக பிச்சுட்டு வந்து நிழல்ல உலர்த்தி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. மாதம் ஒரு டைம் இந்த வேப்பம்பூ ரசம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. நம்ம இருபத்தி ஓராவது மூலிகையாக இந்த வேப்பம்பூ ரசம் வைக்கிறது எப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வேப்பம்பூ ரசம் வைக்கலாம். நம்ம வேப்பம்பூ பறிச்சுட்டு வேப்பம்பூ ரசம் வைக்கிறதுக்கு வேப்பம்பூ பறிச்சுட்டு வந்திருக்கோம். இந்த அளவு மிளகு சேர்த்துக்கலாம். வேப்பம்பூவும் மிளகும் சேர்க்கும் போது தான் வயிற்றில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கும், வயிற்று புண்களையும் சரியாக்கும், மலக்குடலில் இருக்க கிருமிகள் அனைத்தையும் அது சுக வெளியே எடுத்துரும். தேவையான அளவு வேப்பம்பூ போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு வேப்பம்பூ தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். வேப்பம்பூவை மிளகும் வேப்பம்பூவும் பொடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அதை சேர்த்து எப்படி ரசத்துக்கு கரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு தக்காளி எடுத்துக்கலாம். நாலு பேர்த்துக்கு ரசம் வைக்க போகிறோம். ரெண்டு தக்காளி, தேவையான அளவு உப்பு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை உருவி போட்டுக்கலாம். ரசப்படி நம்ம வீட்லேயே செஞ்சு வச்சுருக்க ரசப்படி ரசப்படி எப்படி அரைக்கிறதுன்னு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கூட லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. இதில் எட்டு பொருள் சேர்த்துருக்கோம். கொத்தமல்லி, ஜீரகம், உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெந்தயம் இவை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து ரசப்படி அரைச்சிருக்கோம். அதனால நம்ம ஜீரக மிளகு வந்து ரசத்துக்கு தேவையான போது நுணுக்க தேவையில்லை, ரசப்படியிலே அது வந்துடும். இப்போ இந்த நாளையும் சேர்த்து நல்லா கைகள்லேயே கரைக்க போகிறோம். நம்ம கைகள்லேயே கரைக்கும் போது நம்ம பாசிட்டிவ் திங்கிங்காக எங்கள் குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கிறது அப்படின்னு நம்ம நினச்சிட்டே கரைக்கும் போது நம்மளுடைய பாசிட்டிவ் திங் திங்கிங் வந்து இந்த கைகளின் வழியாக இந்த ரசத்துக்கு இறங்கி வரும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வேப்பம்பூ ரசம் கொடுத்தீங்கன்னா வயிற்றுல பூச்சியே இருக்காதுங்க. நல்லா ஆரோக்கியமாக குழந்தைங்க வளருவாங்க. கரைச்சாச்சு. இதில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற வேப்பம்பூவை கொட்டிடலாம். வேப்பம்பூவும் மிளகும் பொடி பண்ணியிருக்கோம். கொட்டிட்டு நம்ம இதில் வந்து மருந்துக்காக இந்த ரசம் வைக்க போகிறோம். அதனால நான் வந்து புளி சேர்த்தலை, புளி ஊற வைக்கல. அதுக்காக ஒரு லெமனை நான் கட் பண்ணி புளிப்புக்காக அந்த லெமனை சேர்த்துக்க போகிறேன். புளிப்புக்காக லெமன் சேர்த்தியாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். ரசத்துக்கு கரைச்சாச்சுங்க வேப்பம்பூ ரசம். இப்போ நம்ம தாளிக்கிறது எப்படின்னு பார்த்துடலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு ஸ்பூன் அளவு நம்ம நெய் விட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் இதையும் சேர்த்திக்கலாம். நான் வந்து வேப்பம்பூ ரசத்துக்காக நெய் விட்டுருக்கேன். இதில் கடுகு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம், உளுந்தம்பருப்பு கால் ஸ்பூன், கடலைப்பருப்பு கால் ஸ்பூன், வெந்தயம் கால் ஸ்பூன். ஜீரகத்தை நல்லா கையில் நசுக்கி விட்டு போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். இது இது கடுகு பொரிஞ்ச உடனே ரெண்டு மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு கருவேப்பிலை உருவி போட்டுடலாம். மிளகா சிகப்பு கலரு கொஞ்சம் நிறம் மாறுற அளவுக்கு வறுத்துட்டு நம்ம மிச்சம் எடுத்து வச்சிருக்கிற வேப்பம்பூவை இதில் சேர்த்திடலாம். அவ்வளோதாங்க, தாளிச்சாச்சு. இப்போ இதை எடுத்து அதில் ஊற்றணும்னா வேப்பம்பூ ரசம் தயாராகிடுச்சு. வேப்பம்பூ ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கொதிச்சு நுர வரப்போகுது. இந்த ரசம் சேர்த்துக்கிட்டா வயிற்றுல எந்த பிரச்சனை இருந்தாலும் சரியாயிடும். வயிறு சம்மந்தமாக, வாய் சம்மந்தமாக, மலக்குடலில் இருக்கிற அனைத்து கிருமிகளையும் இதை அழிச்சிடும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ரசத்தை அடிக்கடி நீங்கள் வச்சு கொடுத்து குழந்தைங்களோட ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. நிறுத்திடலாம்.
வேப்பம்பூ ரசம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க, அழகா. இது எப்படி குழந்தை சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம். ரசம் வேப்பம்பூ ரசம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சாப்பிட்டுட்டு. சூப்பரா இருக்கா? வேப்பம்பூவை அரைச்சி நம்ம சேர்த்துறதுனால குழந்தைங்க வாயில அது தட்டுப்படாதுங்க. தாளிக்க கொஞ்சம் தான் போட்டிருக்கோம். இப்போ ஒருத்தருக்கு ரசம் வைக்கிறதுனா ஒரு ஸ்பூன் அளவு வேப்பம்பூ சேர்த்துங்க. இப்போ நாலு பேர் அஞ்சு பேருக்கு ரசம் வைக்கணும்னா நாலு ஸ்பூன் அளவு வேப்பம்பூ சேர்த்துங்க. கோடை காலத்தில் நீங்கள் வேப்பம்பூவை வேப்பம்பூவை த எடுத்து நிழல்ல காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. மாதம் ஒரு டைம் இந்த மாதிரி ரசம் வச்சிங்கன்னா உங்களோட குடும்ப ஆரோக்கியம் கண்டிப்பாக நிலச்சிருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எங்கள் ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.